அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பொதுவாக மனிதனாக பிறந்த நாம் தூங்குகின்ற பொழுது நமக்கு சில கனவுகள் ஏற்படுகின்றது. அந்த கனவுகள் நல்லவையாகவோ அல்லது கெட்டவையாகவும் இருக்கின்றது. இந்நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது சம்பந்தமாக நமக்கு எதனை வழிகாட்டி சென்றுள்ளார்கள் என்பதை பற்றி நாம் இந்த காணொளியில் பார்ப்போம். நல்ல கனவு அல்லாஹ்விடமிருந்து ஏற்படுகின்ற ஒன்றாகும். கெட்ட கனவு என்பது ஷைத்தானின் மூலம் உண்டாகுகின்ற ஒன்றாகும். உங்களில் ஒருவர் தனக்கு விருப்பமான கனவை கண்டால் தனது நேசத்துக்குரியவரிடமே தவிர வேறு யாரிடமும் சொல்லக்கூடாது. இந்த ஹதீஸ் முஸ்லிமிலே பதியப்பட்டுள்ளது. 1772வது ஹதீஸாக பதியப்பட்டுள்ளது. கெட்ட கனவு கண்டால் செய்ய வேண்டியது என்ன என்று பார்க்கின்ற பொழுது, கெட்ட கனவு என்பது ஷைத்தானிடமிருந்து உண்டாகின்ற ஒன்றாகும். எனவே இந்த கெட்ட கனவை காண்கின்ற பொழுது இடது பக்கமாக 3 தடவைகள் துப்ப வேண்டும். இன்னும் ஒரு அறிவிப்பில் ஷைத்தானை விட்டும் இந்த கெட்ட கனவை விட்டும் 3 தடவைகள் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேட வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டி சென்றுள்ளார்கள்.